மாதவனா நீயா? யார் பேசுற? அங்கே சொல்ற. ஓகே ஓகே, உட்கார வைங்க, அங்கே காரணம் உட்கார வைங்க. ஹலோ, போலாமா? பேசட்டுமா? கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தொகுதிக்குட்பட்ட விவசாயிகள் போராட்டம் தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சி. இது ஏதோ விவசாய நிலத்தில் சமையல் செய்வதற்காக கூடிய கூட்டம் அல்ல. எங்கள் விவசாய நிலத்தை எங்களிடமே கொடுத்து விடுங்கள். கிட்டத்தட்ட 4-5 தலைமுறைகளாக இந்த பகுதியில் முந்திரி விவசாயம் செய்த நாங்கள் தற்போது நிலமில்லாமல் இங்கு கிடக்கிறோம். குறிப்பாக கொடுக்கன்பாளையம், பெத்தாங்குப்பம் இந்த பகுதியில் சேர்ந்த விவசாயிகள் 4-5 தலைமுறைகளாக விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக முந்திரி விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து தற்போது கிட்டத்தட்ட 164 ஏக்கர் அரசுக்கு சொந்தமான இடம் என அரசு கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக அந்த நிலங்களை கையகப்படுத்தி இந்த பகுதியில் வளர்ச்சி திட்டம் வரப்போகிறது என்று அறிவித்திருந்தார்கள். அப்போதே இங்கிருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இங்கு தொழிற்சாலை கூடாது, விவசாய பூமியில் எக்காரணம் கொண்டும் தொழிற்சாலை கொண்டு வரக்கூடாது என ஒரு போராட்டத்தை இந்த கிராம மக்களுக்கு ஆதரவாக செய்திருந்தார்கள். ஆனாலும் அதையெல்லாம் மீறி தற்போது சிதம்பரத்திற்கு உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்த தமிழக முதலமைச்சர் இந்த பகுதியில் ஒரு தோல் இல்லாத காலனி தொழிற்சாலை கொண்டு வரப்போவதாகவும், அதுவும் 75 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இது கொண்டு வரப்போவதாக அறிவித்திருக்கிறார். இந்த திட்டம் அறிவித்திருந்திருந்தே நேற்று காலையிலிருந்து ஆடு மாடுகளுடன் இந்த பகுதியில் குவிந்த இந்த மக்கள் இன்னும் போராட்ட களத்திலிருந்து வெளியேறவில்லை. இந்த பகுதியிலே சமைத்து தற்போது இந்த போராட்டத்தை நேற்றிலிருந்து தொடர்ந்து செய்து வருகிறார்கள். காரணம், நாங்கள் விவசாயம் நம்பி மட்டுமே இருக்கிறோம். எங்கள் விவசாய நிலத்தை எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள், இல்லை என்றால் எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை. இந்த வாழ்வாதாரம் இல்லாம ஒரு சூழல் வந்து இங்கு இருக்கும் காரணத்தினால் இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்கிறோம். அதுவும் குறிப்பாக வேளாண்மைத்துறை அமைச்சர் விவசாயத்தை பெருக்குவதற்கு பதிலாக விவசாய நிலத்தில் தற்போது தொழிற்சாலை கொண்டு வருவதற்கு ஆர்வம் காட்டுகிறார் என்று ஒரு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்துதான் இந்த மக்கள் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுவார்கள். நேரடியாக இந்த போராட்ட களத்தில் உள்ள சில பெண்கள் நம்மிடம் இருக்காங்க, கேட்கலாம். அம்மா வணக்கம், எதுக்காக இந்த போராட்டத்தை பண்றீங்க? இந்த பகுதியில் தொழிற்சாலை வந்தா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதுவும் குறிப்பா 12,000 பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அறிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஐயா, எங்களுக்கு வேலை வாய்ப்பே வேணாம் ஐயா. நாங்கள் செய்யறது விவசாயம். நாங்கள் விவசாயம் செஞ்சு நாங்கள் இதில் பொழைச்சிக்க போகிறோம். எங்களுக்கு ஏன் அந்த தொழிற்சாலை ஃபேக்டரி? இப்போ 9,000 மரக்கன்றுகளை வெட்டியாத பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாத, காலேஜ் எதுவுமே பணம் கட்ட முடியாத, இந்த கண்ணை வளர்க்கறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஒரு மரத்தையும் வளர்க்க 20 வருஷம் ஆகும். 200 வருஷமா அந்த 200 குடும்பம் இதை நம்பியே வாழ்ந்துட்டு இருக்கு. எங்களை விவசாயத்தை அழிச்சு எங்களுக்கு ஏன் ஐயா காலனி ஃபேக்டரி எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு விவசாயத்தை கொடுங்க. நாங்கள் ஆடு மாடு வச்சிருக்கோம், நாங்கள் வளர்க்குறோம். எங்களுக்கு நாங்கள் இது ஒரு இது முந்திரி கொட்டை ஒரு அவசியமான ஒரு பயிர் தானே, அதை வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். எங்களுக்கு ஃபேக்ட்ரிலாம் வேணாம் ஐயா.
குறிப்பாக அரசு வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு தரேன்னு சொல்லுது, பல்வேறு திட்டங்களை கொண்டு வரதா சொல்லுது, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? எங்களுக்கு வேலைவாய்ப்பு வேண்டாம்னாக்கா என்ன காரணம்?
வேலை வாய்ப்பு நாங்க வந்து விவசாயம் பண்ணியே நாங்க சாப்பிட்றோம். ஏன் எங்களுக்கு இதுவே போதும். எங்களுக்கு அதன் மூலியமாக இங்க வந்து தண்ணி வசதி, பசங்களுக்கு நோய் நொடி இதெல்லாம் சொல்யூஷனு இதெல்லாம் எல்லாமே சிப்காடு நிறைய இடத்துல எதுவுமே ஜனங்க வாழவே இல்லைங்க சார். அது மாதிரிதான் இங்க வந்து ஊர் வந்து பக்கத்து பக்கத்து ஊர், இதுல வந்து ஒரு எட்டையோ இல்ல ஒரு இங்க கிராமம் பக்கத்துல இல்லாத இடத்துல ஃபேக்டரி ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல, இதை நம்பியே 200 குடும்பம் வாழுது. இவங்களை அழிச்சிட்டு ஏன் ஃபேக்டரி? மக்களுக்காக கவர்மெண்டா இல்ல கவர்மெண்ட்டுக்காக மக்களா? அதை மாத்தி நீங்க செய்யுங்க. எங்களுக்கு பட்டா கொடுக்குற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம். நாங்க இங்கே தான் இருப்போம், சமைச்சு சாப்பிட்டுக்குன்னு. எங்களுக்கு பட்டா தான் வேணும்.
நன்றிமா. குறிப்பாக ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள், அதுபோல்தான் இந்த போராட்ட களத்தில் இருக்கும் இந்த பெண்ணின் தகவலாக உள்ளது. சுற்றுச்சூழல் பாதிக்கக்கூடிய எந்த தொழிற்சாலையும் எங்கள் வேண்டாம், எங்கள் விவசாயம் மட்டுமே போதும். ஏனென்றால் இந்த பூமி விவசாய பூமி, இந்த விவசாய பூமியை பாதுகாப்பதற்கான போராட்டம் தான் இது. இந்த போராட்டத்தை நாங்கள் எக்காரணம் கொண்டும் கைவிட மாட்டோம் என்று தெரிவித்தார். மேலும் சில பெண்களை நம்மிடம் இருக்க அவங்களுக்கு கேட்கலாம். அம்மா, நீங்க சொல்லுங்க, எதற்காக இந்த போராட்டம்? உங்களுக்கு வேலை வாய்ப்புக்காக தான் தொழிற்சாலை கொண்டு வரப்படுறதா சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு வேலை வாய்ப்புலாம் வேணாம் சார். நான் எப்பயுமே களை வெட்டி தான் சாப்பிட்றேன். களை வெட்டியே விவசாயம் செஞ்சு சாப்பிடுவோம். இருந்தாலும் எங்கள் தோப்பில் எங்களுக்கே வேணும். எங்கள் இடம் எங்களுக்கு தான். இது வந்து அவங்க எடுத்துகிட்டு போக முடியாது. நாங்கள் இங்கே தொடர்ந்து போராட்டம் தான் பண்ண போகிறோம். அவங்க எப்படி எடுக்க வந்தாலும் இங்கே தான் எல்லாருமே உயிர் விடுவோம். இதை விட்டு நாங்கள் இறங்கி போக மாட்டோம். இது எங்கள் இடம் எங்களுக்கு தான் வேணும்.
நன்றி. குறிப்பாக நாங்கள் களை வெட்ட கூட தயாராக இருக்கிறோம், ஆனால் இங்கே காலனி தொழிற்சாலை தேவையில்லை என்ற தகவலை தான் அவர் பதிவு செய்கிறார். இதுபோல்தான் ஒவ்வொரு பெண்களும் கண்ணீரோடு இங்கே காத்திருக்கிறார்கள். காரணம், கிட்டத்தட்ட பல தலைமுறைகளாக விவசாயம் செய்து வந்த எங்கள் பூமியை தொழிற்சாலை கொண்டு வருவதற்கான திட்டத்தை வந்து இந்த பகுதியில் இருக்கும் அமைச்சர் கொண்டு வர நினைக்கிறார். அதை நாங்கள் விடமாட்டோம் என்றுதான் தற்போது இந்த பெண்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அம்மா வணக்கம்மா. இப்போ நீங்க உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50-60 வயசு இருக்கும். உங்க பையன் கண்டிப்பா படிச்சுட்டு வேலைக்காக காத்திருப்பாரு. வேலை வாய்ப்பு இந்த தொழிற்சாலை வந்தா வேலை வாய்ப்பு கிடைக்கலையா, ஏன் வேணான்றீங்க?
எங்களுக்கு இந்த வேணாம்பா. நாங்கள் இதே எங்கள் மாமியாவோட இருந்தோம். இதை தான் நாங்கள் காப்பு பண்ணோம். நானும் 25 வருஷம் ஆகுது. நாங்கள் வேறு எந்த வேலைக்கு போகல. இதே தான் நாங்கள் பொறுப்போம். பூஞ்செடி வச்சுருக்கோம், வாழை வச்சுருக்கோம், எல்லாமே நாங்கள் இதில் தான் போய் சாப்பிட்றோம். எங்களை அநியாயமாக இது மாதிரி செய்கிறாங்க. எங்களுக்கு எங்களோட இடம் தான் வேணும். எங்களுக்கு வேறு எதுவும் வேணாம். எங்களுக்கு இந்த வேலையும் எங்களுக்கு வேணாம். எங்களோட இந்த எங்களுக்கு இடத்துக்கு வேற யாரும் வரக்கூடாது. எல்லாமே சாவ தான் போகிறோம் நாங்கள். எங்களுக்கு வேற எதுவும் வேணாம், தேவையில்லை. எங்களுக்கு எங்களோட பொருள் வேணும்.
நிச்சயமாக உங்க கண்ணீருக்கு ஏதாவது ஒரு பதில் கிடைக்கும்.
ஆமாம்.
இந்த பெண் கண்ணீரோட ஒரு வந்து கோரிக்கை வைக்கிறார், எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேண்டாம், என் மகனுக்கு படித்திருந்தாலும் அவர் வேலை வாய்ப்பு வேண்டாம், எங்கள் பூமியை எங்களிடம் கொடுத்து விடுங்கள். குறிப்பாக இந்த பகுதி முழுவதுமாக முந்திரி, வாழை, பூச்செடி உள்ளிட்ட பயிர்களை தான் சிறு விவசாயிகளாகத்தான் இவர்கள் இருக்கார்கள். பெரிய நிலதாரர்கள கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு குறைவாகத்தான் பெரும்பாலான ஆட்கள் வந்து இந்த விவசாயம் செய்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட பூமியில்தான் தற்போது இந்த பகுதி முழுவதுமாக எங்கள் நிலத்தை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று இவர்களுக்கு ஆதரவாக அகில இந்திய விவசாய சங்கமும் தமிழ்நாடு விவசாய சங்கம் இங்கு ஒன்றிணைத்திருக்கிறார்கள். அவரிடம் சில முக்கியமான கோரிக்கைகளை வைக்கலாம்.
ஐயா வணக்கம். இந்த திட்டம் அறிவிக்கும் போது கொஞ்சம் எழுந்துக்க முடியும். திட்டம் அறிவிக்கும் போது அந்த இடத்தில் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர்களும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களும் இருந்தாங்க. அப்பவே எதிர்ப்பு தெரிவிக்காம இப்ப இந்த மக்களோட நீங்க நிக்கிறீங்க, இரட்டை ஒரு மாதிரி தகவலாக இருக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்படி முதலமைச்சர் திடீர்னு அந்த முடிவு அறிவிச்சார். அப்படி ஒரு முடிவை அறிவிப்பார்னு சொல்லிட்டு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. ஒரு முதலமைச்சர் அறிவிக்கும் பொழுது அந்த இடத்திலேயே ஒரு எதிர்ப்பை காண்பிப்பது என்பது ஒரு அரசியல் நாகரிகம் கருதி எங்கள் தலைவர்கள் அமைதியாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த போராட்டம் நேற்றையே துவங்கியாச்சு. அது அறிவித்த மறுநாள் இந்த போராட்டம் துவங்கியாச்சு. அதனால் அது வந்து அந்த இடத்துல எதிர்ப்பை தெரிவிப்பது என்பது அது அந்த இடத்துல ஒரு நாகரிகமாக இருக்காது என்ற காரணத்தால் தான் எங்கள் தலைவர்கள் அமைதியாக இருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு இந்த மக்களை திரட்டி இந்த மக்களோடு தலைவர்கள் வந்து அமர்ந்து இந்த போராட்டத்தை இங்கே நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கூட ஒரு 9 கிலோமீட்டர் தூரம் இந்த ரெண்டு வழியும் பார்த்தீங்கன்னா இது பொன் விளையும் பூமியுமாங்க. நீங்கள் இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் மாமரம் இருக்குது, பலாமரம் இருக்குது, கரும்பு விளையுது, வாழை விளையுது, பூச்செடி விளையுது, எதை போட்டாலும் விளையக்கூடிய ஒரு மண்ணாக இந்த மண் இருக்குது. இப்போ எங்களை பொறுத்தவரை தமிழ்நாடு விவசாயிகள் சங்கமாக இருந்தாலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் தொழிற்சாலை வேண்டாம் என்று நாங்கள் சொல்லவில்லை. தரிசாக வெறும் எதுக்கும் வேற விவசாயம் செய்ய லாயக்கற்ற பல இடங்கள் நிறைய கிடக்கு, அங்க போய் தொழிற்சாலை துவங்கட்டும். ஆனால் பொன் விளையும் பூமியாக இந்த மண்ணோடு மண்ணாக பிணைக்கப்பட்ட அந்த மக்களை அந்த மண்ணிலிருந்து பிரித்து வெளியில் விரட்டுவது என்பது எங்களுக்கு அதுல உடன்பாடு என்பதே கிடையாது. தொழிற்சாலையை வேற எங்கேயாவது துவக்குங்க, வேண்டாம்லாம் சொல்லலை. அது மட்டும் இல்லை, நீங்க பக்கத்தில் உள்ள கடலூர் அந்த மாநகரத்திற்கு குடிநீரை இந்த பகுதியிலிருந்து தான் போகுது. ஏன்னா கடலூர் சுத்த நல்லா சுற்றுச்சூழலாம் பாதிக்கப்பட்டு நிலத்தடி நீர்லாம் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு போன பிறகு குடிக்க தண்ணி அந்த மாநகருக்கு இந்த பகுதியிலும் தண்ணி போகுது. இப்போ இதையும் கெடுத்துட்டா இந்த மக்கள் எங்க போவாங்க? அந்த கடலூர் மாநகர மக்களுக்கும் தண்ணி குடிக்க கூட தண்ணி கிடைக்காது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலத்தை நான் தொழிற்சாலை துவங்க போறேன் என்று முதலமைச்சர் அறிவித்தது உண்மையிலேயே
குறிப்பாக நீங்க சொல்றது வந்து இந்த நிலம் வந்து விவசாய நிலம், இங்கே தொடங்கக்கூடாதுன்னு சொல்றேன். ஆனா இது அரசோட நிலம், அரசு தேவைக்காக எடுத்துக்கொண்டுருச்சு, இது அரசு நிலம் என்று அவங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் தகவலாக இருக்கிறது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை. பொதுவாக நிலம் என்பது ஒரு இயற்கையினுடைய ஒரு கொடை. அது முகலாய மன்னர்கள் இருந்தப்போ எங்க நிலம்னு சொன்னாங்க, பிரிட்டிஷ்காரன் வந்தப்போ எங்க நிலம்னு சொன்னாங்க, இப்போ விடுதலைக்கு பிறகு நம்ம ஆட்சிக்காரங்க சொல்றாங்க. இது ஒவ்வொரு ஆட்சி அதிகாரத்தில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் எங்க நிலம்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அந்த நிலத்தை பயன்படுத்துவதும் அந்த மண்ணை பண்படுத்தி விளைய வைப்பதும் இதெல்லாம் அந்த பகுதியில் வாழக்கூடிய பூர்வக்குடி மக்கள் தான். இப்போ நிலத்தை உரிமை ஒவ்வொருவரும் யார் அதிகாரத்திற்கு வருகிறார்களோ அவங்க எங்க நிலம்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம வரலாறே அப்படிதான் இருக்குது. ஆனால் அந்த மண்ணோடு யார் இருக்கா? முகலாயர்கள் இருந்தார்களா, இல்ல கிழக்கிந்திய கம்பெனி இருந்துச்சா, பிரிட்டிஷ்காரர்கள் இருந்தார்களா, போர்ச்சுகீசியர்கள் இருந்தார்களா? அப்பெல்லாம் கிடையாது. இல்லை இப்ப இந்திய அரசாங்க அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய கலெக்டரும் தாசில்தார் இங்க வந்து விழுந்துகிட்டு இருக்காங்களா? கிடையாது. இந்த மண்ணோடு இருக்கக்கூடிய இந்த மக்கள் தான். இப்ப பெண்கள்லாம் அழுதுகிட்டு சொன்னாங்கல்ல, அவங்க அந்த மண்ணோடு மண்ணாக இந்த மண் ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மண் எப்படி இருந்திருக்கும்? காடும் மேடுமாக மக்கள் வாழ்வதற்கு லாய்க்கற்ற பூமியா இருந்திருக்கும். இந்த அளவுக்கு அதை பதப்படுத்தி பண்படுத்தி இப்ப பாருங்க எவ்வளவு பச்சிலம் அந்த மரம் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. இப்போ இதெல்லாம் செஞ்சது இந்த மக்கள் தானே.
இப்போ இந்த மக்களுக்கான உரிமை எது? இதை பிடுங்கி அந்த மக்களை அதை விட்டு விரட்டுவது என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் இது எப்படி அனுமதிப்பது? நம்ம
நீங்க பல்வேறு தகவல் தெரிவிக்கிறீங்க, ஆனா இந்த பகுதியை சேர்ந்த இந்த தொகுதியை சேர்ந்தவர் தான் வேளாண்மைத்துறை அமைச்சர். இதெல்லாம் அவருக்கு தெரியாதுன்னு எதிர்பார்க்குறீங்களா நீங்க?
உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான் இது. வேளாண் துறை அமைச்சர் இந்த பகுதியில், இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், இந்த பகுதியில் வசிக்கிறார், இந்த தொகுதிக்கு உட்பட்டது அவர். ஏன் இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுக்கிறாருன்னு தெரியல. வேளாண்மை செய்யக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு சிறந்த நிலத்தை பாழ்படுத்தி கம்பெனியை கொண்டாந்துட்டு இவரே எப்படி வேளாண் துறை அமைச்சராக இருப்பார்னு எங்களுக்கு தெரியல. வேளாண்மை அழிக்கப்பட்டு விட்ட பிறகு எப்படி வேளாண் துறை அமைச்சராக அவர் சொல்ல முடியும்? நீங்க சிப்காட்டில் ஏகப்பட்ட இடம் இருக்குது, தொழிற்சாலை எங்கே போய் துவங்குங்க. இவர் வேளாண் துறை அமைச்சர் வேளாண் நிலத்தை பாதுகாக்கணும், அது இன்னும் முன்னேற்றம் பண்ணணும், மக்களின் எண்ணம் இருக்கணும் தவிர அந்த வேளாண்மை செய்யக்கூடிய நிலங்களையே சீரழிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடியவரை வேளாண் துறை அமைச்சராக நாம் பெற்றிருக்கிறோம் என்பது இந்த தொகுதி மக்கள், இந்த பகுதி மக்கள் அவர்களுடைய துர்பாக்கியம் என்றுதான் நாங்கள் கருதுகிறோம்.
குறிப்பாக தமிழக முதலமைச்சரும் நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து தான் வந்தவன்னு சொல்றாரு. அவர் கவனத்திற்கு இது சென்றதா செல்லவில்லையா? அவருக்கு தெரியும் நினைக்கிறீங்களா, தெரியலன்னு நினைக்கிறீங்களா?
இந்த முதலமைச்சருக்கு இந்த நிலத்தினுடைய பின்னணி வரலாறு முழுமையாக தெரியுமா தெரியாதா என்பது எங்களுக்கு சொல்ல முடியாது. சட்டமன்றத்திலேயே கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தாங்க, அப்படியே தகவல்லாம் சொல்லியிருக்காங்க. அமைச்சர்கள் சொல்லியிருக்கணும், இந்த தொகுதி அமைச்சரே சொல்லியிருக்கணும். ஆனால் அதெல்லாம் சொல்லி அதையும் மீறி செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எப்படி நானும் ஒரு விவசாயி தான், விவசாயியின் மகன் தான் என்று இன்றைக்கெல்லாம் ஒரு பச்சை துண்டை போட்டுக்கொண்டு நானும் விவசாயி என்று சொல்லுவது பல விவசாயிகள் எப்படி இருக்கிறார்களோ அவ்வளோ சில அரசியல்வாதிகளுக்கும் இன்னைக்கு அது வந்து ஒரு ஸ்டைலாக மாறிடுச்சு. நாங்கள் அப்படி தான் இதை பார்க்குறோம்.
குறிப்பாக வேளாண்மையை பெருக்க வேண்டிய வேளாண் துறை அமைச்சர் தொழிற்சாலை கொண்டு வருவது ஏன் என்று தெரியவில்லை என்ற ஒரு பெரிய கேள்வியை முன்வைத்திருக்கார்கள். அதே சமயத்தில் இந்த பகுதி மக்கள் முழுவதும் நாங்கள் கூலி வேலை கூட செய்ய தயாராக இருக்கிறோம், ஆனால் தொழிற்சாலை தேவையில்லை என்ற ஒரு பிரதான கோரிக்கை வைத்துதான் இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சிறு குழந்தைகள் கூட கையில் வைத்து இந்த போராட்டத்தில் இருக்கும் காரணம் வந்து இந்த பகுதியில் இருக்கும் விவசாய நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான் நம்மளால் தெரிகிறது. அம்மா, நீங்க எதுக்காக கை குழந்தையோட இந்த போராட்டத்தில் கலந்துக்கிறீங்க?
எங்களுக்கு வீட்டு மனைக்கட்டு மட்டும்தான் இருக்குது சார். வேறு எதுவுமே நிலங்களும் எதுவுமே கிடையாது. இங்கே பட்டாலாம் இல்லை, புறம்போக்கில் தான் இருக்கும்.
குறிப்பாக ஒரு சிலருக்கு வீட்டு மனைப்பட்டா கூட இல்லை. அதுபோல் சூழல் தான் நாங்கள் இந்த பகுதியில் விவசாயத்தை நம்பிதான் இங்கே தொடர்ந்து வந்து வசித்து வருகிறோம். அதுபோல் சூழலில் இந்த அரசு அறிவிப்பு என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம், நேற்று காலையில் தொடங்கிய இந்த போராட்டம் இதே இடத்தில் 3 வேளை உணவு சமைத்து இங்கே வந்து பெரிய போராட்டமாக செய்து வருகிறார்கள். இது முழுக்க முழுக்க ஒரு குக்கிராமம். சுற்றுவட்டார பகுதிக்கு, நகர பகுதிக்கு செல்ல வேண்டால் குறைந்தபட்சம் 10 கிலோமீட்டர் செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு காரணம் யாரானும் தங்களுக்கு உதவி செய்ய மாட்டார்களா, அரசின் காதுக்கு செவிக்கு செல்லாதா என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள்.
குறிப்பாக இந்த பகுதி முழுவதுமாக விவசாய நிலம் இருக்கும் காரணத்தினால் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் நிச்சயமாக இதுக்கு அனுமதி தரக்கூடாது, தேசிய பசுமை தீர்ப்பாயம் நேரடியாக இதில் தலையிட வேண்டும், இப்படி பல்வேறு விதமான எதிர்பார்ப்புடன் இந்த பகுதி மக்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுத்து கிட்டத்தட்ட 48 மணி நேரம் கடந்திருக்கிறது. ஆனாலும் இவர்களுக்கான முடிவு எட்டப்படவில்லை. இது சம்பந்தமாக நம் மாவட்ட நிர்வாகத்திடம் கேட்டதற்கு தமிழக அரசு அறிவித்து விட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் இது அரசின் நிலம், அதே சமயத்தில் இங்கு யாரேனும் வீடு கட்ட இடமில்லை என்றால் அவர்களுக்கான மாற்று இடம்கான ஏற்பாடு செய்யப்படும் என்று உறுதி தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பகுதி மக்கள் சொல்லும் முழுமையான கருத்து, எங்களுக்கு எக்காரணம் கொண்டும் இந்த பகுதியில் தொழிற்சாலை தேவையில்லை, தொழிற்சாலையை நம்பி நாங்கள் வாழவில்லை, 5 தலைமுறைகளாக முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி மட்டுமே வாழ்ந்து வருகிறோம், எனவே எங்கள் விவசாய நிலத்தை எங்களிடம் கொடுத்து விடுங்கள் என்று போராட்டத்தை தான் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். கிட்டத்தட்ட 2 நாள் நேற்று காலையிலிருந்து போராட்டம் தொடர்கிறது. அரசு அதிகாரி யாராவது வந்தாங்களா, பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா? குறிப்பா கம்யூனிஸ்ட் மட்டும்தான் இங்க வந்திருக்கீங்க, மற்ற கட்சிக்காரங்களாம் யாராவது வந்து ஆதரவு தெரிவிச்சாங்களா? என்ன நடவடிக்கை மேற்கொள்ள போறீங்க அடுத்ததா?
இதுவரைக்கும் எந்த கட்சிக்காரங்களும் வந்து ஆதரவு தெரிவிக்கல. ஆனால் இங்கே போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய மக்கள் எல்லா கட்சியும் சார்ந்தவர்கள் தான் இங்கே வந்து இருக்கிறாங்க. நேற்று காலை துவங்கின போராட்டம் நேற்று இரவு வரை காவல்துறை அதிகாரிகளோ இல்லை வருவாய்த்துறை அதிகாரிகளோ இல்லை மாவட்ட நிர்வாகமோ யாரும் வந்து பேச்சுவார்த்தைக்கு அணுகவில்லை. இரவு சுமார் வந்து ஒரு 11 மணி அளவில் இந்த பகுதியினுடைய RI அவர்களும் VAO அவர்களும் ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்து அவர்கள் மறுபடியும் வந்து இது வந்து தொழிற்சாலை வந்து துவங்குறோம், இதுக்கு அனுமதி பண்ணுங்க, இது வந்து ஒத்துழைப்பு கொடுங்க என்று கேட்டார்கள். நாங்கள் அவர்களிடம் என்ன சொன்னோம் என்று சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு 200 ஆண்டு காலம் இந்த மண்ணை புண்ணாக்கி அந்த விவசாயிகள் இதை விட்டுட்டு வேற எங்க போவாங்க, அவங்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை நீங்க உருவாக்க வேண்டும். 2017ஆம் ஆண்டு மாவட்ட நிர்வாகம் பட்டா கொடுப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கிறது. அதே போல அரசு வழக்கறிஞரும் அதுக்கான சட்ட ஆலோசனையும் முன்வைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட 170 ஏக்கரில் குடியிருக்கக்கூடிய சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு அந்த நிலத்தை வந்து பட்டா போட்டு கொடுக்கலாம் என்று அரசாங்கத்துக்கு ஆலோசனை சொல்லியிருக்கிறார். ஆனால் என்ன காரணத்தினாலேயோ இது நாள் வரை தொடர்ச்சியாக அந்த மக்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடைசியாக கடந்த ஜனவரி மாதம் 29ஆம் தேதி கிட்டத்தட்ட 9,000 மரங்களை பிடுங்கி எறிந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக நாங்கள் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சட்ட போராட்டத்தையும் நாங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல இன்னைக்கு வந்து 1905ஆம் ஆண்டு சட்டப்பிரிவு 10A கீழ் மாவட்ட ஆட்சியரிடம் மேல்முறையீட்டு மனுவை நாங்கள் தாக்கல் செய்தோம். விவசாயிகள் அவர்களுடைய சாகுபடி நிலங்களுக்கான ஆதாரங்களை எத்தனை ஆண்டுகளாக நாங்கள் குடியிருந்திருக்கிறோம், அதை சாகுபடி செய்திருக்கிறோம் என்ற விவரங்களை அரசாங்க அதிகாரிகள் கொடுத்த அந்த பீம எல்லாம் அவர்களிடம் கொடுத்திருக்கிறார்கள். கொடுத்து அதற்கான பட்டா ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மாவட்ட ஆட்சியர் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நிர்பந்தத்தின் காரணமாக இன்றைக்கு கிட்டத்தட்ட இந்த 150 குடும்பங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கின்ற அந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். எனவேதான் நாங்கள் இந்த மனுவை ஒட்டி தள்ளுபடி செய்த மனு பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தலைமைச் செயலகத்தில் சீராய்வு மனுவை நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம். அதனுடைய விசாரணை கூட இன்னும் வரவில்லை. அதற்கிடையிலே தொடர்ச்சியாக மாவட்ட நிர்வாகம் இப்படிப்பட்ட அறிவிப்புகளை அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கூட 15ஆம் தேதி சிதம்பரத்தில் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். கடலூரில் அந்த அறிவிப்பை வெளியிடவில்லை. சிதம்பரத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கம்பாளையம் எங்க இருக்கிறது என்று தெரியாது. அநேகமாக முதலமைச்சர் பேசி நன்றி தெரிவித்த பிறகு, முடித்த பிறகு இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் ஒரு பேப்பரை கொண்டு போய் கொடுக்கிறார். அந்த பேப்பரை பார்த்துவிட்டு அமைச்சர் கோபித்துக் கொள்ளப் போகிறார், அந்த அமைச்சர் கோபித்துக் கொள்ளப் போகிறார். எனவே நாங்கள் அவருக்காக நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று இந்த அறிவிப்பை ஒரு 75 கோடி ரூபாயில் ஒரு காலனி தொழிற்சாலையை அமைப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார்கள். இங்க உருவாக்க அவர்கள் சொல்லக்கூடிய அந்த காலனி அநேகமாக இங்க இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் அணிய முடியாது. அந்த காலனியினுடைய விலையே குறைந்தபட்சம் 4000 ரூபாய். அப்ப இப்படிப்பட்ட ஒரு காலனி தொழிற்சாலை இங்க வருவது ஒட்டுமொத்தமாக இந்த கேப்பர் மலையையே சீரழிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு போய்விடும். இங்கே சுற்றுப்புற சூழல் கடுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்பட்டால் நிலத்தடி நீர் கண்டிப்பாக பாதிக்கப்படும். இதனால் இந்த பகுதியினுடைய ஒட்டுமொத்த விவசாயமும் அவருடைய வாழ்வாதாரமும் கேள்விக்குள்ளாக இருக்கிறது. எனவேதான் நாங்கள் 16ஆம் தேதியிலிருந்து துவங்கி இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் எங்களுடைய கோரிக்கை நிறைவடைகிறவை தொடர்ச்சியாக இந்த காத்திருப்பை நாங்கள் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
குறிப்பாக பல்வேறு விதமான நம்பிக்கைகள், சட்ட போராட்டம் நாங்கள் ஒரு பக்கம் செய்து வந்தாலும் இந்த பகுதியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபடும் காரணத்தினால் அரசு செவிசாய்க்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதாக தெரிவித்துதான் தற்போது இந்த போராட்ட களத்தில் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே சமயத்தில் இவர்கள் பல ஆண்டுகளாக பட்டா வாங்காததுக்கு என்ன காரணம் என்றால், கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு விவசாயிக்கு 2 ஏக்கர் இலவசமாக நிலம் வழங்கப்படும் என்று அறிவித்தார். அந்த நம்பிக்கையில் தாங்கள் தொடர்ந்து விவசாயம் செய்து வந்ததாகவும், நிச்சயமாக அவரது மகன் ஸ்டாலின் இதை செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை தற்போது முழுவதுமாக தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது என்ற ஒரு தகவலை தெரிவித்துதான் தற்போது இங்கு ஒரு பெண்களும் ஆண்களும் இங்கு வந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களுக்கு ஆதரவாக அரசியல் கட்சிகளும் இங்கு வந்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் நேற்றிலிருந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது நிச்சயமாக அரசின் செவிக்கு செல்லும், அரசின் கண்கள் பார்வைக்கு செல்லும். நமது மூலமாக நிச்சயமாக ஏதாவது தீர்வு கிடைக்கும் என்ற காரணத்தினால் தொடர் போராட்டத்தை இன்று இரண்டாவது நாளாக அவர்கள் நடத்தி வருகிறார்கள். அரசு இதில் செவி சாய்க்குமா, செவி சாய்க்காதா, அல்லது போராட்டம் தொடருமா என்பது இனி வரும் காலங்களில் தான் தெரிய வரும்.
பேசுங்க, இல்லை பேசுகிறேன். இப்படி நேரில் எடுத்து போட்டுங்கண்ணா. ஏன் ஒரு பேசுகிறவங்கள மட்டும் வெயிலில் வச்சு வாட்டுங்க?